அனைவருக்கும் Senthamizh Pookkal வலைத்தள பக்கத்தின் சார்பாக எங்களின் இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். கல்லூரி காலம் என்பது இளமை காலத்தின் ஒரு முக்கிய அங்கம். அது நமக்கு கற்றுத்தரும் அனுபவங்களும் தந்து செல்லும் உறவுகளும் நம் வாழ்வில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அத்தகைய உன்னத உறவுகளை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டதுதான் இந்த பதிவு. பெரும்பாலும் இனிமையை மட்டுமே தந்து கொண்டிருக்கும் கல்லூரி எனும் அற்புத உலகம் காலத்தின் கட்டாயத்தால் பிரிவை நம் கண்முன் கொண்டு வரும் பொழுது நம்மால் அதை சற்றும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நாம் அந்த இனிய உலகத்திலேயே வாழ நினைக்கிறோம். அது முடியாதென்பதால் சோகத்தின் பிடியினில் சிக்கிக்கொள்கிறோம். இன்று நாம் அமர்ந்திருக்கும் வகுப்பறையில் இனி என்றுமே நுழைய முடியாது என்பதையோ, இன்று நம் அருகே அமர்ந்திருந்து பூக்களாக மனம் வீசிக்கொண்டிருக்கும் அத்தனை அழகிய உறவுகளும் நாளை மேகங்களாக தொலைதூரத்தில் எங்கேயோ இருக்கும் என்பதையோ, அறிவியல் ஆர்ப்பரிக்கும் உலகில் பிரிவை சமாளிக்க ஆயிரம் வழிகள் உண்டு என்ற போதிலும் எந்த ஒரு வழியும் இந்த இனிய உலகத்திற்கு நம்மை மீண்டும் அழைத்து வரப்போவதில்லை என்பதையோ மனம் உணரும் தருவாயில் எத்தகைய கல் நெஞ்சமும் கண்ணீர் சிந்தத்தான் செய்கிறது. அத்தகைய சோகத்தின் பிடியினில் சிக்கித் தவிக்கும் ஓர் இளைஞனின் எண்ண குமுறல்தான் இந்த kavidhai. அவன் தன் இதயத்தின் வலிகளை வார்த்தைகளாக தொடுக்கிறான். வார்த்தைகளோடு சேர்ந்து அவன் தேக்கி வைத்திருக்கும் சோகமும் சாரல் மழையாக வந்து விழுகிறது. வாருங்கள், நம் கடந்த கால நினைவுகளோடு நாமும் நனைந்திருப்போம் அந்த நட்பின் சாரலில். அன்பு நண்பனுக்கு. வறண்ட வானிலை, பற்றி போயின எண்ணங்கள், முடிந்தது கல்லூரி காலம், நம் மெல்லிய மனங்களை பின்னிக் கொண்டது சோகம். பூமியின் இன்பமெல்லாம் பொய்த்து போனதென உள்ளூர எண்ணம் ஒன்று உரக்க ஒலிக்கிறதே. நட்பின் தூறலில் நனைந்திருந்த மனங்கள் மரணிக்கும் வேதனையை பிரிவினில் உணர்கிறதே. காணுமிடமெல்லாம் உன் முகம், கண்படும் செயலிலெல்லாம் நீ தந்த ஞாபகங்கள், வீசும் காற்றோடு செவிதொடும் உன் குரல். இன்றுதான் உணர்ந்தேன் நம் நட்பின் செறிவை. கல்லூரி வானில் கால் பதித்தோம் நட்சத்திரங்களாய், பகலிலும் ஒளிர்ந்தோம் சூரிய கதிர்களாய். கிண்டல் பேச்சுகள் வாடிக்கையாயின, மகிழ்ச்சியின் மடியினில் ஆண்டுகள் ஓடின. எத்தனை எத்தனை அனுபவங்கள்! தெரிந்து தின்றாலும் திருடி தின்றாலும் திகைப்பூட்டும் சுவை தருமே நட்பின் உணவுகள். புரிந்து கொண்டாலும் புரியாவிட்டாலும் அன்பெனும் அர்த்தம் தருமே நட்பின் உணர்வுகள்.
முகங்களில் பூத்திருந்த புன்னகை பூக்கள், அன்பில் கூடியிருந்த அழகிய நாட்கள் எல்லாம் முடிந்தனவே. பிரிவால் உயிர் பெற்ற நினைவுகள் மட்டும் இதயத்தின் ஓரம் இறுக படிந்தனவே. எதிர்வரும் நாட்களில் என்றாவது ஓர் நாள் காலம் நம் வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டும் பொழுது நாம் நட்பெனும் உயிர் கொண்டு நடமாடிய நேரங்கள் ஞாபக அலைகளாய் நெஞ்சை தீண்ட, இமையென்னும் கரைபட்டு தெறிக்கும் கண்ணீரில் கரிக்கப் போவது உப்பல்ல, நம் natpu. இந்த பிரிவையும் பிரித்து வைக்கும் சக்தி நம் நட்புக்கு உள்ளதெனில் நினைவால் இணைந்திருப்போம். அந்த காலமும் அறியட்டும் நம் நட்பின் ஆழம். இப்படிக்கு உன் ஆருயிர் நண்பன்.